வாடி வாடி வளர்ந்த பொண்ணு வந்து இங்கே பாரு கண்ணு, நான் தானே கேரட் தோட்டம் கண்டு பிடிச்சது நான் தானே. ஆளில்லா தோப்புக்குள்ள அட்டைய கொஞ்சம் போட்டுக்கலாம். அடி வாடி சின்ன பொண்ணு வந்து நீயும் ஆட்டே போடு. இங்க பாத்தியாடி சின்ன பொண்ணு, எப்ப பார்த்தாலும் என்ன மக்கு சாம்பிராணி சொல்லிக்கிட்டே இருப்பல்ல.
ஆமா, அதுக்கு என்ன?
இப்ப பாத்தியா எப்படி ஒரு கேரட் தோட்டத்தை கண்டுபிடிச்சிருக்கேன்னு.
சும்மா சொல்லக்கூடாதியா, சூப்பர் கேரட் தோட்டம் தான். கேரட்லாம் நல்லா விளைஞ்சி புடுங்குற பதத்தில் இருக்கு.
ஆமா, சீக்கிரம் கேரட்டை பறிச்சுட்டு ஓடிடலாம், தோட்டத்துக்காரன் வந்துருவான்.
ஏய் புருஷா, முதலே சொல்லியிருந்தா கூட ஏதாவது எடுத்துட்டு வந்திருப்பேன்ல.
உனக்கு சர்ப்ரைஸா இருக்கட்டுமே நினைச்சேன்.
நீயும் உன் சர்ப்ரைஸும் இப்போ கூட இல்லாமல் எப்படி எடுத்துட்டு போறது?
தீரி இந்த தோட்டத்துக்காரன் எங்கேயாவது கூட வச்சிருப்பான், அதையும் சேர்த்து திருடிட்டு போயிடலாம்.
இந்த கேரட்டை எப்படி விற்கலாம்?
இந்தாடி சின்ன பொண்ணு, சீக்கிரம் நிரப்பு.
ஆ நான் மட்டுமா? நீ தாயா சீக்கிரம் புடுங்கித நிரப்பு.
அதுவும் சரிதான். சின்ன பொண்ணு இங்க பாத்தியா, நான் கேரட்டு பறிச்சுட்டேன்.
ரொம்ப பெரிய இளவட்டக்கல்லை தூக்கிட்ட மாதிரி சீனை போடுற.
பாத்தியாடி எப்படி ஒரு கேரட்டை பறிச்சேன்னு.
ஓ இங்க பாத்தியாயா, நீ ஒரு கேரட் பறிக்கிற நேரத்துல நான் பத்து கேரட் பறிச்சிட்டேன்.
அடியா தடி, நம்மளை விட ரொம்ப ஸ்பீடா இருக்காளே.
நாங்கெல்லாம் யாரு?
அம்மாவா, களை வாங்குறதுல டாக்டர் பட்டம் வாங்கினவளே நீ தானே.
சரி சரி, மசமசன்னு பேசிட்டு இருக்காத, வா கேரட்டு கூட நுப்பிட்டு தூக்கிட்டு போலாம்.
அதுவும் சரிதான்.
யோ, அதிகாலையில கேரட் பறிக்க வந்து தப்பா போச்சியா.
ஏண்டி என்னாச்சு?
லைட்டா வெயில் வருமோன்னு நினைச்சேன்.
ஆனா இப்ப என்னாச்சு?
என்னாச்சா, பனி கொட்டோ கொட்டுன்னு கொட்டுதியா, குளிர் தாங்க முடியல.
வழக்கமா மார்கழி மாசம்தான் ரொம்ப நேரம் குளிரும். இப்ப என்னடானா கார்த்திகை மாசமே குளிர ஆரம்பிச்சிருச்சு.
எது எப்படியோ குளிர் அடிக்கும்போது கேரட் சாப்பிட்டா இன்னும் உடம்புக்கு நல்லதுன்னு ஒரு பொய்யை சொல்லி வித்துடலாம்.
ஊட்டி மலை பியூட்டி, உன் பேரு என்னம்மா?
அப்படி கேளு பாத்தி, என் பேரு பாத்திமா.
நான் தேடி தவிக்கிறேன், நான் தேம்ப துடிக்கிறேன், உன்னை மட்டும் நினைக்கிறேன். ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
யோ, இப்படியே ஆட்டம் போட்டுட்டு இருந்தா எப்படி? வா தொழிலை கவனிப்போம். கேரட் வாங்கலையோ கேரட்டு கேரட்டு, ஊட்டி கேரட் வாங்கலையோ ஊட்டி கேரட்டு.
அம்மா வாங்க, ஐயா வாங்க, சுவையான கேரட்டு, சூப்பரான கேரட்டு, கேரட் வாங்கலையோ கேரட்டு கேரட்டு.
வாங்கம்மா வாங்க, வாங்க ஐயா வாங்க, சூப்பரான கேரட்டு, சுவையான கேரட்டு.
புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது, ஒரு பிள்ளை நிலா உடல் நனைகின்றது, சொல்லாத இடம் கூட குளிர்கின்றது, மனம் சூடான இடம் தேடி அலைகின்றது. ஐயோ சின்ன பொண்ணு நீயா?
என்னக்கா என்ன பார்த்துட்டு ஐயையோன்றீங்க?
பின்ன என்னடி, நம்ம ஊர்ல தான் உன் தொல்லை தாங்க முடியலன்னு ஊட்டிக்கு ஜாலியா டூர் வந்தா இங்க வந்து தொல்லைப்படுத்துற.
ஆமா ஆமா, என் பொண்டாட்டி விடாத கருப்பு மாதிரி விடாது தொடருவா.
யோ, அந்த பொம்பளையே பரவாயில்ல போலையா, நீ பார்த்தா அதுக்கு மேல புலம்புற.
ஐயோ பாவம் உன் புருஷன். எனக்காவது நீ வீட்டை விட்டு வெளியில வந்தா தான் உன் தொல்லை. ஆனா உன் புருஷனுக்கு வீட்டில் இருக்கும்போதே தொல்லை.
எக்கா, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஊட்டி கேரட்டு சூப்பரா இருக்கும்க்கா.
நம்ம ஊர்லயே இவளுக்கு தோட்டம் கிடையாது. ஊட்டியில எங்க இருக்கு தோட்டம்? இவ எங்க இருந்து கேரட்டை பறிச்சிருப்பான்னு தெரியலையே. அம்மா, ஊட்டியில உனக்கு யாரும் சொந்தக்காரங்க இருக்காங்களாடி?
என்னக்கா இப்படி கேட்டுப்புட்டீங்க? யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சும்மாவா சொன்னாங்க?
அப்படின்னா என்னடி அர்த்தம்?
அதுவாயா, எல்லாம் நம்ம சொந்த ஊர் மாதிரி தான். எல்லா ஊர்லயும் இருக்கிறவங்க நமக்கு சொந்தக்காரங்க மாதிரி தான்.
ஓ, அப்போ நம்ம சொந்தக்காரங்க தோட்டத்துல தான் பறிச்சிருக்கோம்னு சொல்லு.
நீ வேற என்னையா?
ஆமா, யார் தோட்டத்துல இருந்து கேரட் பறிச்சிட்டு வந்திருக்க?
அதுவா, எங்க சொந்தக்காரங்க தான்.
இந்த ஆளுக்கு உள்ளூர்லயே எவனும் சொந்தக்காரன் கிடையாது, ஊட்டியில எவன் இருக்க போறான்?
அக்கா என்ன யோசிக்கிறீங்க? கேரட் வாங்குறதுக்கு ஏன் கிலோமீட்டர் தூரம் யோசிக்கீங்க?
அது வந்து வந்துடி, என் மாமியார் கேரட் வாங்க ஒத்துப்பாங்களான்னு தெரியலையே.
எது அந்த சட்டப்படாத கிளவி தானே, அதை இப்போ கூப்பிடுங்க, நான் என்னன்னு கேட்குறேன்.
அடியே என் மாமியாரே, இந்த பக்கம் சின்ன பொண்ணு கூப்பிடுறா. என்னடி மருமகளே, அடியே என் மாமியாரா, ஊட்டி வந்தோடனே உடம்புல குளிர் விட்டு போச்சா? என்னத்தை இப்படி சொல்லிட்டீங்க? ஊட்டி வந்தோடனே என் உடம்புல குளிர் அதிகமாக தான் தான் இருக்கு. பாத்தீங்களா, வாய் தலை கையெல்லாம் காலெல்லாம் கிட்டு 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 கிட்டுன்னு டைப்ரைட்டிங் மிஷின் இல்லாம கட கட கடன்னு ஆடிக்கிட்டு இருக்குதே, ஆடிக்கிட்டு இருக்கு. என்ன அடிய நொடியன்ற கொன்னு புடைமத்துக்க. அது வந்துட்டே அடட என் மாமியாரா இருந்தா நிக்காங்க, இங்க வாங்கத்தேன்னு கூப்பிடுறதுக்கு தான் உங்க கதில் அப்படி மாத்தி விழுந்திருக்குதே. இந்த ஊட்டி குளிர்ல சத்தம்லாம் மாத்தி மாத்தி கேட்குதான் தே, அதான் இது.
ஆத்தியாயா இந்த குண்டு பொம்பளைய மாமியாரை பார்த்தானே பிளேட்டை மாற்றி போடுறா.
நீயா இருந்தா அப்படிதான் கூப்பிட்டேன்னு சொல்லி மல்லுக்கு நிப்ப. அந்த அக்காவாவது கூப்பிட்டுட்டு இல்லைன்னாவது ஏதாவது ஏமாத்துது.
ஆ, உங்க அம்மாவை தூக்கி போட்டு மிதிக்காம வச்சிருக்கேன்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்கையா. இப்போ பாரு எப்படி மாமியார் மருமகள் என்கிட்ட உளுந்தடிச்சு கேரட் வாங்க போறாளுகன்னு.
அது எப்படிடி
எல்லாம் பிஸ்னஸ் ட்ரிக்கு தான் ஐயா. அன்னைக்குலேக்கா மாமியாரே இங்கே வாங்க வாங்க,
என்னடி இங்கேயே வந்து கடை விரிச்சிட்ட பழுக்க? அவ எங்க போனாலும் என்ன கிடைச்சாலும் வித்துருவா பழுக்கத்தே.
கேரட் வாங்கிக்கோங்க, நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. ஊட்டியில் இப்போதான் பறிச்சுட்டு வந்தோம் நானும் என் புருஷனும்.
மூந்த மூஞ்ச பார்த்தா பறிச்ச மாதிரி இல்லையே, எங்கேயோ திருடிட்டு வந்த மாதிரி இருக்கு.
எப்படி நீ அந்த கிழவி நம்மளை பத்தி கரெக்டா சொல்லுது?
யோ கிளவி குத்து மதிப்பாக சொல்லுதியா, நீயே ஏதாவது வாய் விட்டு உளறி மாட்டிக்காத. இங்கே பாருங்க, இங்கே எங்கள் சொந்தக்காரங்க தோட்டம் இருந்துச்சு, அவங்க தோட்டத்தில் தான் பறிச்சுட்டு வந்து வித்துட்டு இருக்கோம். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இந்த கேரட்டை அப்படியே சாப்பிடும்போது நமக்கு பத்து வயசு கம்மியாகுது.
இது பத்து வயசு கம்மியாகுதா? நாங்களும் வீட்டுல எத்தனையோ நாள் கேரட் பொரியல் வச்சு சாப்பிட்ருக்கோம். ஆ, எங்கடி கம்மியா இருக்கு?
நமக்கு ஊருக்கு வர்ற கேரட்டெல்லாம் ஒரிஜினல் கேரட்டே கிடையாது, பிடுங்கி போட்டு ஒரு மாதம் கழிச்சு தான் வரும். ஆனால் இந்த மாதிரி இந்த இலை பச்சையாகவே இருக்கக்கூடிய கேரட்டை அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சி ஜூஸ் போட்டு குடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளை முடி எல்லாம் அப்படியே கரு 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 கருன்னு பத்து நாளில் கரேர்னு தார் வாங்கி ஊத்துன மாதிரி இருக்குன்னா பார்த்துக்கங்களேன்.
என்னடி இது சரியான அண்ட புழுகு ஆகாச புழுகல்ல இருக்கு.
ஐயோ, எல்லா ப்ராடக்டே விற்கிறதுக்கு இப்பெல்லாம் டிவியில் அண்டை புழுகு ஆகாச புழுகு தான் புழுகுறாங்க. நம்மளும் அதை மாதிரி புழுகி வைப்போமே.
அதுவும் சரிதான்.
எடே இவ சொல்றது நல்ல ஐடியாவாக தான் இருக்கு. எனக்கு இப்போதான் இள நிற மாதிரி முடியெல்லாம் நரைச்சிருக்கு. அவ்வளோ வயசாயிட்டு இல்லையே. இப்போ நம்ம கேரட் வாங்கி சாப்பிட்டோம்னா நம்ம கருத்த முடி சி, வெள்ளை முடி எல்லாம் கரு கருன்னு பழைய மாதிரி கருத்த முடி ஆயிரும்னு நினைக்கிறேன். நாம பேசாம கேரட் வாங்கிக்க வேண்டியதான். என்ன இந்த கிழவி குசு குசுன்னு தன்னைத்தானே பேசிக்கிட்டு இருக்கு, என்னவா இருக்கும்? மருமவளே இங்க பாத்தீன்னா மாமியாருக்கு இந்த கண் பார்வை லேசா மங்கிக்கிட்டே வருதா, அதான் கேரட் சாப்பிட்டா கண் பார்வை நல்லா தெரியும்னு சின்ன பொண்ணு சொன்னா, அதான் நான் கேரட் வாங்கிக்கலான்னு இருக்கேன். என்னது கிழவிக்கு கண் பார்வை மங்குதா? ம் பத்து கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்தே எங்கள் அம்மா வரும்போது எம்மாடியே சம்மந்தரி வர்றேன்னு வீட்டை புட்டிட்டு ஓடி போயிடுவா. இவளுக்கு எங்கே கண் பார்வை மங்குது? அண்ட புழுக ஆகாச புழுகால இருக்கு. சின்ன பொண்ணு இவகிட்ட என்ன சொன்னான்னு தெரியலையே. சரிடி சின்ன பொண்ணு, அப்போ எனக்கு ஒரு நூறு ரூபாய்க்கு கேரட் குடுறி.
இந்தாங்க பாட்டி, உங்களுக்கு இல்லாத கேரட்டா? இதோ இந்த கேரட்டு நூறுரூவாய்க்கு இருக்கு. ஒரு நாளைக்கு ஒரு கேரட்டை அரைச்சி அந்த மாதிரி குடிச்சிங்கன்னா நான் சொன்னது கண்டிப்பாக நடக்கும்.
என்ன நடக்கும்?
அது வந்து கருப்பாக நல்லா.
அடடா சின்ன பொண்ணு நீ சும்மா இரு, நான் என் மருமகளுக்கு புரியுத விதமா சொல்லிக்கிறேன். கண் பார்வைலாம் நல்லா கருத்தா தெரியும் சொல்றாடி. அவ ஏதோ கருப்பான்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு, இந்த கிழவி கருத்தாங்கு. சரி என்னதான் நடக்குன்னு பார்ப்போம்.
ஒரு முக்கியமான விஷயம், இந்த கேரட்டு தொலி இருக்குல்ல, அதையும் சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்சி குடிங்க. என்ன
என்ன இவ எக்ஸ்ட்ரா ரெண்டு பிட்டை சேர்த்து போடுறா? ஏண்டி சின்ன பொண்ணு அந்த பாட்டிக்கிட்டே இல்லாத பொல்லாதான்னு சொல்லி விடுத?
இந்த வயசுல அந்த கிழவிக்கு முடியெல்லாம் நரைச்சதுக்கு அப்புறமா முடியெல்லாம் கருக்கணும்னு இருக்கோ, அரைச்சி கொலையும் கொப்பமா திங்கிட்டியா, பேசாம வாய மூடிட்டு இரு.
மருமவளே நான் நூறுரூவாய் கேரட் வாங்கியிருக்கேன், நூறுரூவாய் கொடுத்துட்டு வந்துரு சரியா? என்னத்த சொல்றீங்க நூறுரூவாய் கேரட்டா? வீட்டில் இருக்கும்போது நூறு கிராம் கேரட்டு கேட்டால் கூட குழம்பு வைக்க வாங்கி கொடுக்க அழன்னு மூக்கால அழுவீங்க. இன்னைக்கு என்னன்னா நூறுரூவாய் கேரட் வாங்கியிருக்கீங்க. அதுவா மருமகளே, நம்ம ஊர் வெயிலுக்கு கேரட்லாம் வாடி போயிருக்கும், அது இதுக்கு காசு கொடுத்து வாங்கிட்டு அப்படின்ட்டு வேண்டாம்னு சொல்லுவேன். இங்கே பற்றின கேரட்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல, அதான் சரியா? ஒரு முக்கியமான விஷயம், இதெல்லாம் குழம்புக்கெல்லாம் எனக்கு தான் சரியா? எல்லாமே திரும்புதே எனக்கு, எல்லாமே திரும்புதே. என்னடா அது கிளவி ரொம்ப குசியா போகுது. அடியே சின்ன பொண்ணு, என்னடி என் மாமியார் கிட்ட சொல்லி வச்ச?
அதுவாக்கா வேற ஒன்றும் சொல்லலக்கா. அம்மா நீங்க கேரட் வாங்கிக்கிறீங்களா?
ஆ உண்டான காய்கறியே வைக்க முடியாம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்திருக்கேன். இதில் கேரட் வாங்கிட்டு வேறு நான் கூட்டு வைக்கவாடி?
கூட்டு வைக்கிறதுக்கு இல்லக்கா, இந்த இலையோடு சேர்த்து இந்த கேரட்டை ஒரு நாளைக்கு ஒன்றுன்னு அரைச்சி குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கலர் சும்மா ஸ்ரீதேவி மாதிரி தக்க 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 தக்கன்னு மின்னுவீங்கக்கா, மின்னுவீங்க.
என்னது நான் நல்லா கலர் ஆயிடுவேனா? ஏற்கனவே கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்குன்னு என் வீட்டுக்காரர் சொல்லிக்கிட்டே இருந்தார். ச்சே இந்த நல்ல சான்ஸு, பேசாமல் கேரட்டை வாங்கி குடிச்சு கலர் ஆயிட வேண்டியதான்.
என்னக்கா ரொம்ப யோசிக்கிறீங்க போல.
அப்படிலாம் இல்லட்டி, என் மாமியார் கேட்டால் என்ன சொல்கிறது அதான் யோசிக்கிறேன்.
அதுவாக்கா வேற ஒன்றும் இல்லை, ஆ கண் பார்வை நல்லா தெரியணுன்ட்டு கேரட் வாங்கி குடிக்கிறேன்னு சொல்லிருங்க.
ஓ ஆமாம், என் மாமியார் அப்படிதானே என்கிட்ட சொல்லிட்டு போனாங்க. அதே மாதிரி நான் அவங்க கிட்ட சொல்லிடுறேன்.
சின்ன பொண்ணு, ஏண்டி கேரட் சாப்பிட்டா கலர் கொஞ்சம் நல்லா ஆவாங்கன்னு தெரியும், அதுக்காக கருப்பா இருப்பாங்களா எப்படி வெள்ளையா மாறுவாங்க?
இருக்க கலர் போதும்னு நினைக்காம இன்னும் கொஞ்சம் வெள்ளையாகணும்னு ஆசைப்படுற இவங்க பேராசையை நம்ம ஒன்று யூஸ் பண்ணுறது தப்பு இல்லையா? ஒழுங்கு மரியாதையா நம்ம தொழிலை மட்டும் பார்ப்போம், வாயை மூடிட்டு இரு. இந்தாங்க அக்கா, இதில் நூறுரூவாய் கேரட் இருக்கு. நல்ல வேளை ஊட்டிக்கு வந்தனால உங்களுக்கு இப்படி ஒரு இது கிடச்சிருக்குக்கா. முக்கியமான விஷயம், இந்த கேரட்ல இருக்க இந்த பச்சை இலையெல்லாம் தூர் எடுத்து போட்டுறாதீங்க. அரைக்கும் போது இதோட சேர்த்து அரைங்க. அப்படியே வச்சிருங்கக்கா. இலை காஞ்சாலும் பரவாயில்ல, அதோட சேர்த்து அரைச்சி குடிச்சிருங்க. அப்பதான் நல்ல கலர் ஆவீங்க.
சரிடி, ஊருக்கு வந்து இரநூறுவா தரேன். இந்த கேரட்டை வாங்கிட்டு போகிறோம். நல்லா சுத்தமாக கழுவி அப்படியே இதை மிக்சி ஜாரில் போட்டு இலையோடு அரைச்சி குடிக்க போகிறோம். சும்மா எம்ஜிஆர் மாதிரி தக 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 தகன்னு மின்ன போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, பை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.